ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தட்டில் இருக்கிறது சந்திக்களி இன்றைக்கி வீட்டில் செஞ்சாங்க. அதுதான் இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சந்திக்களி வந்து பண்ணாங்க வீட்டில். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சந்திக்களி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலை வேர்க்கடலையை வந்து வறுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி தூள் பண்ணி இருக்குது பாருங்கள் அதை. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கடலை பொட்டுக்கடலையை வந்து பார்த்திங்கன்னா தூள் பண்ணி இங்கே வச்சுன்னுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு, சர்க்கரை பாகு, சர்க்கரை பாகு, சந்திக்களி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது இதுக்கு முன்னாடி சாப்பிட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு ஊற்றிக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா அதிகமாக ஊற்றிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்ம கடலை போட்டுக்கலாம். கடலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுங்க இல்லைங்களா, வேர்க்கடலை அது எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு விதமாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னொரு கொஞ்சோண்டு பாகு ஊற்றிக்கலாம்.
நம்ம கட்டையால அடிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் ஆயிப்போச்சு. அவன் திரும்ப மயக்கம் தெளிஞ்சுட்டா என்ன பண்றது? அதுக்கப்புறம் அத்தையும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க.
இது எல்லாமே நம்ம வந்து கலந்து சாப்பிட்டா வந்து உடம்புக்கும் வந்து நல்ல ஆரோக்கியமான பொருள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள்,
அதாவது சின்ன தட்டில் போட்டு தின்னுக்கோ, கீழே போட்டு சாப்பிட்டா தான் ரெண்டு சாப்பிடலாம். சோறு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா அருமையாக இருக்கும்.
இருக்குல்ல?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.